இன்றைய தினம் சிறகடிக்கும் ஆசை சீரியலை வந்து பார்த்தீங்கன்னா முத்து நீத்துவா மிரட்டியதோடு இனி ரவி வாழ்க்கையில் குறுக்கிட்டால் உன் ரெஸ்டாரண்ட்டை அடித்து உடைச்சிருவேன் எனவும் கூறிவிட்டு சென்றிருந்தார். அவர் நீத்துவை மிரட்டி விட்டுட்டு வீட்டுக்கு சென்ற நிலையில் அன்று இரவே நீத்துவின் ரெஸ்டாரண்ட்டுக்குள்ளே நுழைந்த இரண்டு மர்ம நபர்கள் அங்கிருந்த கேஸ் சிலிண்டர்களை வந்து திறந்து விட்டு ரெஸ்டாரண்ட்டை தீ வச்சு கொளுத்தி இருக்கிறார்கள். அது மட்டுமின்றி நீத்துவின் வீட்டுக்கு சென்று அவரது காலை வந்து அடித்து உடைச்சிருக்கிறார்கள். இதனால் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட நீத்து ரவிக்கு போன் போட்டு நடந்தது எல்லாத்தையும் சொல்லியிருக்கிறார். நேற்று உன்னுடைய அண்ணன் வந்து என்னை மிரட்டி விட்டு சென்றார். இரவுல வந்து கோட்டையில தீயிட்டு கொளுத்தியதோடு என்னையும் ஆள் வச்சு அடிச்சு விட்டார் என்று சொன்ன நீத்து போலீஸ் வந்து கேட்டபோது முத்து தான் இதை செய்தார் என சொல்லாமல் இது ஒரு விபத்து என கூறிவிடுகிறாராம். இதையெல்லாம் அருகில இருந்து கேட்ட ரவி தனக்காக தன் அண்ணனை வந்து நீத்து போலீசிடம் மாட்டி விடாமல் இருப்பதாக நினைச்சது மட்டுமின்றி அவர் சொன்னதெல்லாம் உண்மை எனவும் நம்பி விடுகிறார். இதை அடுத்து கோபத்துடன் வீட்டுக்கு செல்லும் ரவி அங்கு பிரச்சனை பண்ணுகிறார். வீட்டுக்குள்ள வந்ததும் நேராக முத்துவின் சட்டையை பிடிச்சு ஏண்டா இப்படி பண்ணினி அப்படின்னு சொல்லி கேட்கிறார். என்னடா என்ன ஆச்சு என கேட்கையில இவன் நீத்துவின் ரெஸ்டாரண்ட் தீ வச்சு கொளுத்திருக்கான் அப்படின்னு சொல்லி சண்டை போடுகிறார். அவர் அப்படி செய்திருக்க மாட்டார் என மீனா வந்து சொல்லியும் ரவி கேட்கல. பிறகு வந்து உண்மையை சொன்ன முத்து, நான் நீத்துவ சும்மா மிரட்டினேன், ஆனா அவளோட ரெஸ்டாரண்ட்டை சத்தியமா நான் வந்து கொளுத்தலைன்னு சொல்கிறார். அதற்கு பிறகு நீத்துவிடமிருந்து போன் வந்ததால் ஆஸ்பத்திரிக்கு கிளம்பி சென்று விடுகிறார் ரவி. இதை அடுத்து என்ன ஆனது அப்படின்னு சொல்லி பொறுத்திருந்து பார்க்கலாம்.